முன்னாள் எதிர்கட்சி தலைவரும் இப்ப தமிழகத்தோட முதலமைச்சருமான முகஸ்டாலின் மற்றும் அவங்களோட எம்எல்ஏக்களை விசாரிக்க வந்து உரிமைக்குழு உத்தரவிட்டிருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல திமுகவினர் சட்டசபைக்குள்ள தடை செய்யப்பட்ட குட்கா வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த வழக்குல முதலமைச்சர் முகஸ்டாலின் மற்றும் அவங்களோட எம்எல்ஏக்களை விசாரிக்க உரிமைக்குழு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த நோட்டீஸை எதிர்த்து திமுக சார்பில் ஹைகோர்ட்ல வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்கை விசாரித்த ஐகோர்ட் தனி நீதிபதி உரிமைக்குழு நோட்டீஸை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு சட்டசபை செயலாளர் சென்னை ஐகோர்ட்ல மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் சி குமரப்பன் ஆகிய முன்பு நிலுவையில வந்து இருந்திருக்கு. இந்த வழக்குல வந்து தமிழ்நாடு அரசு சார்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வழக்கை வந்து நாங்க வாபஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி முன் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு வழக்கையும் விசாரித்த சென்னை ஐகோர்ட் தேதி குறிப்பிடாம இதை வந்து ஒத்தி வச்சிருந்திருக்காங்க. இப்ப இந்த வழக்கோட தீர்ப்பு திங்கட்கிழமை வெளியாக போகுது அப்படின்னு ஐகோர்ட் வெளியிட்ட விவரப்பட்டியல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.